நத்தானியல் அன்று மாலை மனமுடைந்து வீடு திரும்பினார். வேலையிலிருந்து தூக்கப்பட்டார் என்பதை எப்படி தன்னுடைய மனைவியிடம் சொல்வது? அவள் தன்னை பற்றி என்ன நினைப்பாள்? ஒன்றுக்கும் லாயக்கில்லாத மனிதன் என்றல்லவா எண்ணுவாள்? தோல்வி என்ற வார்த்தை அவருடைய முகத்திலே ஒட்டப்பட்டு இருந்தது போல இருந்தது. என்ன, இன்னைக்கு உங்கள் முகம் சரியாக இல்லையே, என்ன நடந்தது என்று கேட்டாள் மனைவி. தயங்கி தயங்கி தான் வேலையிலிருந்து நீக்கப்பட்டதாக கூறினார். அவருடைய வார்த்தையை கேட்டதும் அவருடைய மனைவி சந்தோஷமாக சிரித்தாள். ஒருவேளை இவளுக்கு பைத்தியம் பிடித்து விட்டதா என அவர் எண்ணினார். அவளை தொடர்ந்து, நீங்கள் இப்பொழுது எந்த கவலையுமின்றி புத்தகம் எழுதலாம் என்றாள். வீட்டு செலவிற்கு என்ன செய்வதென்று அவர் கவலைப்பட்டார். நீங்கள் ஒன்றிற்கும் கவலைப்பட வேண்டாம். நீங்கள் எனக்கு வீட்டு செலவிற்கென்று கொடுத்திருந்த பணத்தில் சிறிது சிறிதாக சேமித்து வைத்திருந்த பணம் இதோ இருக்கிறது. அது சுமார் ஒரு வருட செலவிற்கு நமக்கு போதும் என்று அவருடைய மனைவி கூறி பணத்தை அவருடைய கையிலே கொடுத்தாள். நீங்கள் பெரிய அறிவாளி என்று எனக்கு தெரியும். நீங்கள் ஒரு நாளில் சிறந்த புத்தகத்தை எழுதுவீர்கள் என்பதை நான் அறிவேன் என்றும் அவள் கூறினாள். அதன்படியே மனிதர் பின்னாளிலே மிகப்பெரிய எழுத்தாளராக எல்லோரும் அறியப்பட்டவரான மாபெரும் எழுத்தாளர் அவர் யார் தெரியுமா? அவர்தான் தி ஸ்கார்லெட் லெட்டர் என்ற மாபெரும் காவியத்தை படைத்த நத்தானியல் ஹாத்தான். உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு தூண்டுகோலாய் விளங்குபவர் உங்கள் திருமண பங்காளரே. உங்கள் கணவரோ அல்லது உங்கள் மனைவியோ மனம் தளர்ந்து இருக்கும் போது அவர்களை உற்சாகப்படுத்துங்கள். அது பெரிய பெரிய வெற்றியை கொண்டு வரும். மிகுந்த மனத்தாழ்மையும் சாந்தமும் நீடிய பொறுமையும் உடையவர்களாய் அன்பினால் ஒருவரை ஒருவர் தாங்கி என்று வேத வசனத்திலும் நாம் வாசிக்கிறோம் அல்லவா? நாமும் நமக்கு அருகிலே இருப்பவர்களை உற்சாகப்படுத்த ஊக்கப்படுத்த செயல்படுவோமா?